வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். உதகையில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நகர திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கல். நீலகிரி மாவட்டம் உதகையில் திமுக கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு உதகை நகர திமுக சார்பில் நகர கழக செயலாளர் ஜார்ஜ் அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினருமான ஆ.இராசா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். அவரது உரையில், திமுக அரசு மக்கள் நலனையே முதன்மையாக கொண்டு செயல்பட்டு வருவதாகவும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் இளைஞர்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் வலுப்பெற்று வருவதாகவும் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு அரசு தலைமை கொறடா கா.இராமச்சந்திரன், மாவட்ட கழக பொறுப்பாளர் திரு கே.எம்.ராஜு, மாவட்ட துணைச் செயலாளர் திரு ரவிக்குமார், மாநில பொறியாளர் அணியின் துணைச் செயலாளர் பரமேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோவன், செயற்குழு உறுப்பினர் தம்பி இஸ்மாயில், ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன், மேலும் மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை சமூக அக்கறையுடன் கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்ட இந்த விழா திமுகவின் மக்கள் நல அரசியலை எடுத்துக்காட்டும் ஒரு முக்கிய நிகழ்வாக அமைந்திருந்தது. உதகையில் நடைபெற்ற இந்த விழா மக்களிடையே பெரும் வரவேற்பையும் பெற்றதுடன் கழகத் தொண்டர்களிடையே உற்சாகத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்தியது.
கூடிய நகர கழகத்தினுடைய செயலாளர் அருமைக்குரிய சகோதரர்.
நீலகிரி மாவட்டத்தில் உதகை நகரத்தில் நகர கழக.
அதோடு தமிழகத்தின் அரசு இந்த தினத்திலே உங்களுக்கு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முத்தமிழ் கலைஞர் அவர்களின் பேரனும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு உதயநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே.